Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya Vlogs. Happy Sunday. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே vlog தான். சண்டே நம்ம வீட்டில் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் சைதாப்பேட்டை மார்க்கெட் வந்து போக போகிறேன். இது வரைக்கும் வெளியே கூட ஒரு டைம் போயிருக்கேன், பட் உள்ள மார்க்கெட் உள்ளே போனதே கிடையாது. ஸோ இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே போக போகிறோம்.
இங்க பாருங்க, அம்மா
ஆ போய் கொடுத்துருவாங்க. ஸோ இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு போக போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புல்லட் கிளம்பிடுச்சு. அச்சு எங்க அச்சு, நான் காட்டவே முடியல. கண்ணாடி பத்தியா மாசா. ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்பலாம். டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஆல்ரெடி லேட்டாக தான் போகிறோம் கொஞ்சம்.
வெளில காட்டாத,
என்ன வெளில காட்டினா
கீழே விழுந்துரும்.
கீழே வந்துருமா? சாப் பண்றவா?
ஆ
நாமளும் வேளச்சேரியில இருக்கோம்னு தான் பேரு. ஒரு நாளாவது இந்த ஃபீனிக்ஸ் மால் வரோம் வழி. யாருக்கெல்லாம் ஃபீனிக்ஸ் மால் ரொம்ப பிடிக்கும்? எனக்கும் பிடிக்கும், ஆனா வந்தது கிடையாது. ஃபைனலி சைதாப்பேட்டை வந்துட்டோம். இங்க வந்துட்டு பேரு நாத்து அடிக்குது. அப்புறம் எதுக்கு சைதாப்பேட்டை வரணும்? மீன் ஸ்மெல்லு நாத்து அடிக்குதா அந்த மாதிரி. போலாமா உள்ள போலாமாச்சு மார்க்கெட் உள்ள? அப்ப மீன்லாம் எப்படி காட்டுறது? அவங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னேனே நானு. அவங்க பாவம் ஏமாந்து போயிடுவாங்கல்ல வீடியோல பாக்குறவங்க. போ உள்ள போலான்னா? ம் போலாம். உங்களுக்காக வர அச்சு உள்ள. என்னமா இதான் market Anu. This is market, Saidapet market. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஏமா நண்டு உயிரோட இருக்கு. வாவ், ஆத்தாடி சரியான கூட்டம்.
இன்னைக்கு ஆக்சுவலா நல்ல நேரம், உங்க கூட்டம் கம்மியா இருக்கு.
இது கூட்டம் கம்மியா? இதுவே நான் கூட்டம் நினைச்சுனுங்கிறேன்.
இங்க வாங்க, இந்த லாஸ்ட் டைம் ஒரு மாதிரி மண்ணு மண்ணா இருக்குன்னு சொன்னேன்ல, அப்ப இந்த தடவை வாங்கல.
அப்படியா? ஆனா இதான் ஃப்ரெஷ்ஷா.
ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்கு மண்ணு.
அச்சோ
இங்க பாரு, இங்க பாரு.
யாருக்கெல்லாம் யாரா ரொம்ப பிடிக்கும்?
ஒரு ஃபோன் வந்து உறிஞ்சு நிக்கிறேன் பாரு.
அச்சு யாரா கடிச்சிரும்.
வாங்கிக்கலாமா? வாங்கிக்கவா? அங்க பாரு கேமரா.
ஏ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் இந்த மார்க்கெட்டுக்கு. ஏறா வாங்கியாச்சு. ஹாப்பி ஆச்சோ? ஹாப்பி. வேற என்ன வேணும்?
மீன் வேணும்.
மீன் வேணும்.
என்ன மீன் வேணும் உனக்கு? இந்த மீனா? இது மீன் பேர் சொல்லு,
பேக்
சவுண்டா சொல்லு. சீலா வேணுமா?
சீலாவா?
சீலா. அந்த சைட்லாம் கருவாடா?
எஜ்ஜில் இப்படி போனோம்னா சிக்கன் மட்டன் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அப்படியே மளிகை கடை அதெல்லாம் அப்படியே வரும் உள்ளுக்குள்ளேயே.
ஓகே ஓகே, சரி போலாமா?
கருவாடு எவ்வளோன்னு பார்க்கலாமா?
போய் பாரு, சும்மா தானே போய் கேளு. சும்மா தானே கேட்க போறோம், வா கேட்கலாம்.
சரி.
கருவாடு. இது என்னது? இது என்னது?
இதெல்லாம் பெரிய மீன்.
ஏ நெத்திலி. My favourite கருவாடு தான், வாழைக்கருவாடு.
ஸோ பார்த்திங்கன்னா நானே ஃபஸ்ட் டைம் வெளியெல்லாம் வந்து ஷூட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி நர்வஸாக தான் வீடியோலாம் ஷூட் பண்ணியிருந்தேன். வெறும் மீன் கருவாடு மட்டும் காமிச்சிட்டு அப்போ அங்கேருந்து ஒரு அண்ணா மீனெல்லாம் எடுக்கிறீங்களேம்மா, எங்களை எடுக்க மாட்டிங்களான்னு கேட்டாங்க. உடனே நான் கேமரா ஆன் ஆன் பண்ணி ஹாய் சொல்லுங்க அண்ணா அப்படின்னு உடனே அவர் ரொம்ப ஸ்வீட்டாக அழகாக ஹாய் சொன்னார். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு எடுக்கக்கூடாதுலாம் இல்லை, பட் நானே ஒரு நர்வஸோட ஃபஸ்ட் டைம் ஷூட் பண்ணுறதுனால நான் ரொம்ப அதிகமாக கவர் பண்ணவே இல்லை.
ஹாய் சொல்லுங்க அண்ணா.
ஸோ
ஹாய். உங்களெல்லாம் பிடிக்காமியா? நீங்க இல்லைன்னா எங்களுக்கு மீனே கிடைக்காதே. அந்த பெரிய மீன் அது பேர் என்னன்னா? வஞ்சரமா? செமையா இருக்கு, எவ்வளவு பெருசு. சரி வாங்கிக்கோ, கவலை வாங்கிக்கோ.
இல்ல இது இது எவ்வளோ? சங்கரா வாங்கிக்கலாமா?
ம்
சங்கரா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கவலைன்னா பாப்பாங்க பிடிக்க வரவே முடியாது.
சின்ன மீன் கவலையா சங்கராவா? பிங்க் கலர் மீன் வாங்கிக்கலாமா?
Orange colour.
ஆ பிங்க்னா ஓகே. ஸோ ஃபைனலி நம்ம வாங்கிட்டு வெளில வந்துட்டோம். அச்சோ வந்தா செலவு வைக்காம விட மாட்டா. ஏய் பபுள்ஸ் வேஸ்ட் வேணாம் அச்சோ.
பால் வாங்கிக்கோ, அதையும் வாங்கிட்டு வந்து வீட்டில தான் போட போறேன்.
இவங்க எல்லாம் கூட்டின்னு வந்தா இதான் பிரச்சனை, செலவு வைக்காம வர மாட்டாங்க. இல்லை எல்லா ஏரியாவும் ஃப்ரீயா இருந்தாலும் இந்த சைதாப்பேட்டை ஏரியா மட்டும் செம பிஸி. Because எல்லாரும் இந்த இடத்துக்கு தான் வருவாங்க.
ஆ அவளுக்கு இல்லாம
வாங்கிட்டியாடி? ஃபைனலி நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
அது பத்து
இதை மொதல் வாங்க, எனக்கு வெயிட்டா இருக்குது. அப்போ கை எப்படி ஆகி போச்சு. நல்லா கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
சங்கரா தான் நான்
இப்பெல்லாம் எங்க போனாலும் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேராவது வந்து பேசுறாங்க நம்ம ஃபேமிலிஸ்ல இருந்து. ஸோ ஹாப்பியாக தான் இருக்கு. நானும் thanks, எல்லாரும் அவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சுட்டு என்னை வந்து பார்த்து பேசுறீங்க, ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஸோ இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம், வீட்டுக்கு போகலாம். போகலாமாச்சு?
பின்னாடி உட்காந்து அம்மா கூட.
நோ.
வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
இங்க மீன் வச்சிட்டேன், ஈரமாவும் காலு பரவாயில்லையா?
எறா வாங்குறது பெருசில், அதை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய மேட்ரு. ஸோ அதை எப்படி பண்ண போகிறோம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். வியூ எப்படி இருக்கு பாருங்க, மேலே நல்ல மேகம் மூட்டிட்டு இருக்கு.
வெயிலே.
நம்ம சொந்தக்காரங்களாம் வந்து நின்ட்டாங்க,
அம்மா எனக்கு யாராவது கையில ஊத்திட்டாங்க.
ஓடுறாங்க. ஸோ நம்ம இப்போ எறாவையும் மீனையும் க்ளீன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, எங்கள் அக்காவுக்கு மீன் ஆகி தெரியும்னு எனக்கே இப்போதான் தெரியும்.
எனக்கு தெரியாது, நான் அப்படியே கத்துக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ my God, ஐ சங்கரா மீன் அழகா இருக்கு.
எனக்கு பிடிச்சது சங்கரமணி.
இங்க ஒருங்க அச்சு மேகி சாப்பிட்டுட்டு இருக்குது. அச்சு தள்ளி உட்காந்து சாப்பிட்றீ.
ஆமா, அச்சு.
இவா காட்டுறேன், கிட்ட காட்டு. யாராவது ஏ இவ்வளோ கிட்ட ஆச்சு. ஓகே, அப்படி காட்டு. ஃபர்ஸ்ட்டு தலையை பிச்சு விடவும். இரண்டாவது என்ன பண்ணோன்னா உடம்புல உள்ள தோலை எடுக்கணும். பாதி பிச்சுட்டு இப்படி பேக்கில் வாழை பிடிச்சி இழுத்தோன்னா வந்துடும். ஓகேவா?
இந்த
ஸோ உடம்பு தோலை எடுத்த பிறகு என்ன பண்ணணும்னா இந்த பேக்கில் வந்து கருப்பாக ஒன்று இருக்கும், அதை எடுக்கணும். ஓகேவா?
ம்
அப்புறமா கீழேயும் இருக்கும் அந்த மாதிரி,
ம்
அதையும் எடுத்துடணும். ஸோ இப்போ எறா is clean. பாருங்க, நல்லா வகையாக எறா தொக்குக்கே ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஞ்சிட்டு காமிக்கிறேன்னு நினச்சேன், மறந்துட்டேன், சுத்தமாக எடுக்கல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கலரே சும்மா தக்க தக்க தக்கன்னு இருக்கு. அப்படியே செஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். ஏன்னா இன்னைக்கு எங்கள் அப்பா நான்வெஜ் சாப்பிட மாட்டாராம். ஃபைனலி நம்ம தட்டுக்கு சாப்பாடு வந்துருச்சு எறா தொக்கோட. ஹே தேவா, ஹாய்.
பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா?
அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியதுதான்.
இங்க பாரு. ஓகே தேவா, பாய். டேய்.
ஸோ ஃபைனலி நாங்கள் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சிட்டோம். அச்சு பாப்பா எறா மட்டும் சாப்பிட்டா. என்னாச்சு, முடியா?
முடி.
சரி ஓகே.
சரி.
ஸோ ஃபைனலி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சூப்பராக டேஸ்டாக இருந்துச்சா எறா தொக்கு? அச்சு தான் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுத்து கொடுத்தா நம்மளுக்கு.
ம்
ஆமாம், சாப்பிட்ற வீடியோலாம் அவள் தான் எடுத்து கொடுத்தா. கேம் கேமராமேன் வந்து நம்ம வீட்டில் ஏறிக்கிட்டே போகிறாங்க. அக்கா அக்காவுக்கு அடுத்து அக்கா பையன் இப்போ அச்சு ஒரு ரெடி ஆகிட்டானம்மா.
ம்
எத்தனை தானே நீ எல்லா விளாகும்? ம் சரி ஓகே சூப்பர். அப்புறம் எதுனா சொல்ல விரும்புறியா?
ம்
ம் சரி, இந்த லைக் பண்ணுங்க அது மாதிரி எதுனா சொல்வியே?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு எல்லாரும் பார்க்குறாங்க. பாய்.
Thanks for வாட்சிங். பாய்.
Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.